Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பட்டாணி sundal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணியை 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதை குக்கரில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்து 4 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து பச்சை பட்டாணி வந்து நல்லா வேகும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வந்து வேக விடுங்க. இப்போ அதை தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 2 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தூள், அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நான் வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து நான் பச்சை பட்டாணி தாளிக்கிறேன். இதுக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாத்தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், இது மட்டும்தான் நான் சேர்த்துப்பேன். இப்போ வேக வச்ச பட்டாணியை நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இப்போ sundal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு ரெண்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா கடுகு பொரிஞ்சு வரணும், கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் செவந்து வரணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு கடலப்பருப்பு செவந்ததுக்கப்புறம் இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து முடி வளர்கிறதுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ கொழுந்தான கருவேப்பிலை கிடச்சிது அப்படின்னா அதை வாங்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து எடுத்து வைக்காமல் அப்படியே கருவேப்பிலையோடு சாப்பிட்டுக்கலாம். முடி நல்லா கருமையாக நீளமாக வளரும். அதனால் கருவேப்பிலையை ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து வதக்குங்க. உங்களுக்கு பொடி பொடியாக கட் பண்ணாதான் பிடிக்கும் அப்படின்னா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த நான் செய்கிற ஸ்டைலில் sundal செய்கிறதுக்கு நீள நீளமாக போட்டால் தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் நீள வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இஞ்சி பூண்டு வாசனை பிடிக்காது அப்படின்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே வந்து நம்ம பட்டாணியில் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு சேர்த்து வதக்குங்க. இப்போ நல்லா பச்சை வாசமும் போயிடுச்சு, வெங்காயமும் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா தூள் எல்லாத்தையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. டெய்லியும் ஈவினிங் ஒரு sundal செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து இந்த மாதிரி sundal ரெசிபியாக செஞ்சு கொடுங்க. என்னோடய சேனலில் நிறைய sundal recipe போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா மசாலாலாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டாச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்ச பச்சை பட்டாணி இருக்குது இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வந்து உடஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா வந்து பட்டாணி உடையாமல் கிளறி விடுங்க.
நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான வந்து பச்சை பட்டாணி sundal வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு ஃபைனலாக டேஸ்ட்டே வந்து இந்த தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் தான். ஸோ எந்த sundal செஞ்சிங்கனாலும் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் தேங்காய் துருவல் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஆனால் தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறம் நிறையா நேரம் வந்து வதக்கக்கூடாது. அப்படி வதக்கினா மட்டும்தான் அது வந்து கொலஸ்ட்ராலாக ஆகும். அதனால் தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறம் சும்மா 2 கலரு கலரி விட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி நல்லா வந்து இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ சூப்பரான வந்து பச்சை பட்டாணி sundal வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு டம்ளர் காஃபியோடு வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை பூஸ்ட்டு பால் இதோடு சேர்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு இதையும் கொடுங்க. eveningsnacksஆக ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவையும் லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends.